வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் Vasu. இன்னைக்கு என்னென்ன முக்கியமான செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். முசாபர்நகர் மக்களவை தொகுதிக்குட்பட்ட கேடா கிராமத்தில் நடைபெற்ற ராஜபுத்திர சமூகத்தின் மகா பஞ்சாயத்து. உத்தரப்பிரதேசத்தில் நடைபெற உள்ள முதல் கட்ட பொதுத் தேர்தலில் பாஜக வேட்பாளர்களை புறக்கணிக்க முடிவு செய்துள்ளதாக அறிவித்து, வேலையின்மை, அக்னிவீர் திட்டம் மற்றும் ராஜபுத்திர சமாஜ் அவமதிப்பு போன்ற காரணங்களால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. இருபத்தி ஓரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் என நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மொத்தமுள்ள ஐநூத்தி முப்பத்தி நாலு லோக்சபா தொகுதிகளில் அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகண்ட், மேற்கு வங்கம், அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஜம்மு அண்ட் காஷ்மீர், லட்சத்தீவு, புதுச்சேரி என நூத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு நாளை முதல் கட்டமாக தேர்தல் நடைபெறுகிறது. இஸ்ரேல் மீது ஈரான் சமீபத்தில் நடத்திய தாக்குதல் பெரும் அச்சத்தை கிளப்பியிருந்தது. ஈரான் செயலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டாம் என அமைதி காக்க வேண்டும் என்று அதன் நட்பு நாடுகளை வலியுறுத்தியிருந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தற்காப்புக்காக இஸ்ரேல் சொந்தமாக முடிவெடுக்கும் என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு கூறியுள்ளார். ஆந்திர பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ஒடிசா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் உள்ளிட்ட பத்து மாநிலங்களில் தொண்ணூத்தி ஆறு தொகுதிகளுக்கு நாலாம் கட்டமாக தேர்தல் வரும் மே மாதம் பதிமூணாம் தேதி நடத்தப்படுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கி ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. மே பதிமூணாம் தேதி காலை ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிக மோசடி நடைபெறும் இடங்களில் ஒன்றாக பெட்ரோல் பங்குகள் உள்ளன.
பெட்ரோல் பங்கும் முடிஞ்சிருச்சு.
ஏற்கனவே பெட்ரோல் டீசல் விலை வாகன ஓட்டிகளை வதைத்து வரும் நிலையில் வைரல் வீடியோ ஒன்றின் மூலமாக தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் பகுதியில் செயல்படும் ஒரு இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கில் நடைபெற்ற மோசடி அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
Seventeen point fifty six.
மாலத்தீவில் உள்ள தொண்ணூத்தி மூணு இடங்களுக்கு வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் அந்நாட்டு அதிபர் முகமது முய்சு மீது இப்போது மிகப்பெரிய ஊழல் புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தை கையில் எடுத்துள்ள எதிர்க்கட்சிகள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும், தேர்தலில் பெரும்பான்மை இடங்களை எதிர்க்கட்சிகள் பிடித்தால் முய்சுவுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.